ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இடியாப்பத்துக்கு நான் ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணுவேன். நல்லா அந்த அரிசி எடுத்து கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்தோன்னா நமக்கு இடியாப்ப மாவு ரெடி ஆயிரும். அந்த மாவுலேருந்து நான் 2 கப்பு மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இடியாப்பத்துக்கு இந்த மாதிரி தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். நல்லா கொதிச்சாதான் இடியாப்பம் நமக்கு நல்லா வரும். இப்போ இடியாப்பத்துக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ஒரேடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இப்போ நான் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், தண்ணி பத்தலை. மறுபடியும் நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஆறட்டும். இப்போ மாவு ரொம்ப சூடாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம கை வச்சு இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். சாஃப்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுக்க வேண்டியதான். மாவு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை இடியாப்ப அச்சில் வச்சு இந்த மாதிரி இட்லி தட்டில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து புழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இந்த மாதிரி இடியாப்பத்தட்டு எல்லா இதுலேயுமே புழிஞ்சு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டேன். சைட் பை சைடில் நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. தண்ணி கொதிக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இந்த இட்லி தட்டை உள்ளே சேர்க்கணும். இப்போ நான் கீழேயும் ஒரு ஈடு வச்சுட்டேன், மேலேயும் வச்சு நல்லா மூடி வச்சிட வேண்டியதான். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸுக்கு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியில் கை வச்சு இப்படி தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் நமக்கு வெந்துருச்சா இல்லையாங்கிற பக்குவம். இப்போ நான் எடுத்துட்டேன், வெந்துருச்சு. நான் வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இது கூட தேங்காய் நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டா நமக்கு சுவையான இடியாப்பம் ரெடி. பாய்.